அனைவருக்கும் உழைப்பாளர்கள் தின நல்வாழ்த்துக்கள். வணக்கம். அன்றைக்கி கள்ளக்குறிச்சி மாவட்டம் அத்தியேந்தல் வில்லேஜ் இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். ஏழரை ஹெச்பி மோட்டாரு, ஓப்பன் வெல்லில் போர் மோட்டார் போட்டிருக்காங்க. ஓப்பன் வெல் மோட்டார் ரன் ஆகலை, போர் மோட்டாரில் லைன் கொடுத்து டெஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். ரெண்டரை இன்ச்சு டெலிவரி, கிணறு ஆழம் அறுபது அடி. பேனல் டெஸ்டிங்காக கீழே வச்சுருக்கோம். பதினாறு பேனல் ஐநூற்றி நாற்பது what serial பண்ணியிருக்கோம். கிணறு மோட்டர் ரன் ஆகிறதுனால இதில் டெஸ்டிங் கொடுத்துருக்கோம். மதியம் பன்னெண்டரை மணி டைம், பன்னெண்டரை ஒரு மணி ஆக போகுது. ப்ரெஷர் மீடியமாக தான் வந்துட்டுருக்கு. ஏன்னா நிழல் மறைக்குது கரும்பு தோட்டன்றதுனால. ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒரு மணிக்கு தண்ணியோட ப்ரெஷர் இந்த அளவுக்கு வந்துக்கிட்டு இருக்குது. பேனல் கீழே இருக்கிறதுனால ப்ரெஷர் கம்மி தான். ஏன்னா ஃபுல்லாகவே நிழல் மறைக்குது கரும்பு பயிர் எல்லாமே. கிணறு பக்கமே இருக்குது, பெரிய கிணறு, எண்பது அடிக்கு அறுபது அடி, பதினோரு ஏக்கருக்கு சப்ளை பண்ணிகிட்ருக்கு. நம்ம இந்த கரும்பு தோட்டத்துக்குள்ளே தான் ஸ்ட்ரக்சர் ஒர்க்கெலாம் போய்கிட்டு இருக்குது. குழி தோண்டி இன்னும் காங்கிரீட் போடலை. தண்ணி நிறையவே இருக்குது. ஒரு இருபத்தஞ்சி முப்பது அடியில் தண்ணி இருக்குது. பெரிய கிணறு. பேனல் டெஸ்டிங்காக இங்கே கரும்பு தோட்டத்துக்குள்ளே வச்சுருக்கோம். பதினாறு பேனலும் சீரியல் அப்படியே லைனாக ஐநூற்றி நாற்பது வாட்டு வாரி பிராண்டு. டிரைவ் வந்து பதினெட்டு ஆம்ஸ் எஸ்கவா we thousand. பதினாறு பேனல் சீரியல். ஆனால் மேலே சைடில் ஃபுல்லாகவே மரம், வேறு வழி இல்லை. ஏன்னா இடம் எங்கேயும் கிடையாது, பாதையில் தான் வச்சுருக்கோம். ஒன்பது ஆம்ஸில் தான் மோட்டார் ஓடிக்கிட்டு இருக்குது. பன்னெண்டு பதிமூணு ஆம்ஸ் குறையாமல் எடுக்கும். நிழல் மறைக்கிறதுனால மீடியமாக தான் வந்துக்கிட்டு இருக்குது.
கிணறு வத்தாத கிணறு. காற்றே சொட்டு கூட அடிக்காது.
இங்கேருந்து உள்ளே கொண்டு வந்திருக்கோம். ஸ்ட்ரக்சர் ஃபுல்லாகவே ஒர்க் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்றதை பார்ப்போம். ஆனால் இன்றைக்கி முடியுமான்னு தெரியல. எல்லாமே செட் பண்ணியாச்சு, பராமீட்ரு செட்டிங்ஸ் எல்லாம் செட் பண்ணியாச்சு. நாளைக்கு கிணத்து மோட்டார் சர்வீஸ் பண்ணாங்கன்னா அந்த மோட்டர் போடலாம். பழைய மோட்டாரை சர்வீஸ் பண்ணி போட்டதாங்க மோட்டார் பிடிக்குது, பேரிங் சுத்தமாக ரொட்டேட் ஆகலை. இவங்களுக்கு ஃப்ரீ சர்வீஸும் இருக்குது. பதினோரு ஏக்கருக்கு சப்ளை பத்தலை. இது வந்து நம்ம இவங்களுக்கே மூணாவது சைட்டு. நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறு what BLDC அஞ்சு ஹெச்பிக்கு போர் மோட்டார் போட்டு கொடுத்துருக்கோம். அது முன்னாடி இருக்குது வயலில், போன வருஷம் போட்டு கொடுத்தோம். இவங்களுக்கு இப்போ மூணாவது ஏழரை ஹெச்பி கிணறு மோட்டருக்கு பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரே கஸ்டமருக்கு மூணு இது, ரெண்டு போர்வெல் ஒரு கிணறு இப்போ நம்ம பண்ணி கொடுக்கறது. ஃபுல்லுமே கரும்பு தான், பதினோரு ஏக்கருமே பண்ணிகிட்ருக்காங்க. தண்ணி அருமையாக இருக்குது, ஏரி பக்கம் இருக்கிறதுனால. தண்ணி இங்கே ஃப்ரீ சர்வீஸ் வந்து டூ பேஸ் வரதுனால பாய்க்க முடியலன்னு சொல்லிட்டு சோலார் இப்போ எல்லாமே சோலாராக மாற்றிக்கிட்டு இருக்காங்க. ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸ்ட்ரக்சர் ஒர்க் போய்கிட்டு இருக்கு. வெயில் பயங்கரமான வெயிலுன்றதுனால இடையில ஒரு மூணு மணி நேரம் பிரேக் எடுத்து தான் வேலையை ஆரம்பிச்சிருக்கோம். ஈவினிங் அஞ்சு மணி, வெயில் டல் ஆகிடுச்சு.
மோட்டார் அஞ்சு மணி வரையுமே ஓடிட்டு இருந்தது. கிணறு மோட்டார், பழைய மோட்டார் வைண்டிங் பண்ணி கொண்டு வந்தாங்க. போட்ட அன்னைக்கு கரண்ட்டில் ஓடி இருக்குது. ஆனால் சோலாரில் ரன் ஆகலை. திரும்ப கரண்ட்டில் கொடுத்தோம், ரன் ஆகலை. அதனால் ஸ்பேருக்கு போர்வெல் மோட்ரு வச்சுருந்தாங்க. அந்த மோட்டாரையே எடுத்து போட்டு டெஸ்டிங் ஓட்டியாச்சு. போர்வெல் மோட்டார்ன்றதுனால தண்ணி கம்மியாக வந்து ரெண்டரை டெலிவரியில் ஃபுல்லாக வந்து ஊற்றுனது. கிணறு மோட்டார்னால் ஒரு நாலு அடி அஞ்சு அடி தொலைவில் போய் விழுந்திருக்கும். இது கம்மியாக விழுந்திருக்கு. ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சி. நைட்டு ஒன்பது மணி. மோட்டார் ஏழரை H P A C three phase, head இருபது மீட்ரு, வாட்டர் எழுபதாயிரம் லிட்ரு பர் ஹவரு. ஆனால் மோட்டார் இன்றைக்கி ரன் பண்ண முடியல. பேரிங் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் டைட்டாக பிடிச்சிது. நாளைக்கு வந்து சர்வீஸ் பர்சனை கூப்பிட்டு மோட்டார் ரெடி பண்ணிப்பாங்க. ஏன்னா மோட்டார், ஒயர், பைப் எல்லாமே அவங்களோடது. நம்ம சோலார் பேனலு, ஸ்ட்ரக்சரு, ட்ரைவு, மற்ற அக்சசரிஸ் எல்லாம் தான் கொண்டு வந்து ஃபிட் பண்ணி கொடுத்தோம். வெயில் அதிகமாக இருந்ததுனால ரெஸ்ட் எடுத்துகிட்டு நைட் ஒன்பது மணி ஆகிடுச்சி கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு. வாரி பிராண்டு தான் பேனல். ஐநூற்றி நாற்பது வாட்டு மோனோ ஆஃப் கட்டில் வந்து பார்த்திங்கன்னா பதினாறு பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். மோட்டார் வந்து அந்த மோட்டார் ஒர்க் ஆகலைன்னும் போது போர் மோட்டார் ஸ்பேருக்கு வச்சுருந்தாங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி உங்களுக்கு ரெண்டு சைட் பண்ணி கொடுத்துருக்கோம் ஒரே கஸ்டமருக்கு. இது மூணாவது இன்ஸ்டாலேஷன் இவங்களுக்கு. ஏழரை ஹெச்பி போர் மோட்டாரே கிணத்துக்குள்ளே போட்டு டெஸ்டிங் பராமீட்டர் லிஸ்ட்டெல்லாம் செட் பண்ணியாச்சு. பக்காவாக மோட்டர் ரன் ஆனது. அதுக்கான தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக தான், ஒரு பத்து பன்னெண்டாயிரம் லிட்டர் தான் ஒரு ஹண்ட்ரட் டெலிவரி வந்தது. ஒர்க்கு கம்ப்ளீட் பண்ணிவிட்டு எல்லாம் வயருக்கெல்லாம் டேக் அடிச்சிட்டோம். கரும்பு தோட்டம் நட்டு தோட்டத்தில் இருக்கும். ஒன்பது மணிக்கு காலையிலேருந்து கரும்பு தோட்டம் நாலா பக்கமுமே கரும்பு தோட்டம். கரும்பை வெட்டிட்டு தான் நமக்கு கொடுத்தாங்க. கம்ப்ளீட் ஆகிடுச்சு ஒர்க்கு ஃபுல்லாகவே. பேனல் கிளியராக தெரியல இருட்டில், ஒன்பது மணின்றதுனால லைட் போட்டு தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தோம். கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இப்போ கிளம்ப போகிறோம். எஸ்கவா V thousand eighteen amps, sixteen amps D C M C B fit பண்ணியிருக்கோம். ஆஃபில் இருக்குது. மோட்டார் லைன் கொடுக்கல. நாளைக்கு வீடியோ கால் வந்தாங்கன்னா தான் லைன் கொடுக்கணும். கொடுத்துட்டு நாளைக்கு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிவிட்டு அந்த வீடியோவில் கண்டினியூ பண்ணுறோம் பாருங்கள். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுக்கான ரேட்டை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. ஓகே, பாய்.